கடற்கரை மணலில் கு.ழ.ந்தைகளின் ச.ட.லங்கள் – கண்.ணீரை வரவழைக்கும் அ.ஞ்சலி! காசா மக்கள் அனுபவிக்கும் துயரத்தை உலகத்தின் பார்வைக்கு எடுத்துச் சொல்லும் விதமாக பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனிரோ கடற்கரையில் அஞ்சலி நிகழ்ச்சி ஒன்று நடத்தப்பட்டது. பாலஸ்தீனில் கொல்லப்பட்ட குழந்தைகளை நினைவு கூறும் வகையில் சடலங்களை இறுதிச் சடங்கு செய்வது போன்று வடிவமைக்கப்பட்டு அதில் பாலஸ்தீனத்தின் கொடி மற்றும் உயிரிழந்த குழந்தைகளின் பெயர்கள் அடையாளப்படுத்தப்பட்டன. இந்த காட்சிகளை அப்பகுதி பொதுமக்கள் பார்த்து பாலஸ்தீன் குழந்தைகளுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். காசாவில் பலி எண்ணிக்கை 9500ஆக உயர்ந்திருக்கும் நிலையில் இதில் சுமார் 5000 பேர் குழந்தைகள். சுமார் 1200 குழந்தைகளின் உடல்களை கூட பெற்றோர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கட்டிட இடிபாடுகளில் கான்கிரீட் கற்களோடு கற்களாய் சிதைந்து விட்டன உடல்கள். தற்காப்பு என்ற பெயரில் இஸ்ரேல் எடுத்து வரும் நடவடிக்கைகள் விசித்திரமாக இருப்பதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இறுதி தீர்வு என்னவென்றே சொல்லாமல் குழந்தைகளின் ரத்தம் ஓட்டப்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது பதற்றத்தையும் ஆத்திரத்தையும் கவலையையும் ஏற்படுத்துவதாக வேதனை தெரிவித்தனர்.